தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். புனித சூசையப்பரே, நீர் பெருந்துன்பங்களை அனுபவித்த தந்தையாகிய இருக்கின்றீர். உம்மை வணங்கி புகழ்கின்றோம். தன்னுடைய மரண வரையில் இயேசுநாதரை பின்பற்றினீர். நாங்கள் அனுபவிக்கும் துன்பங்களை பொறுமையோடு ஏற்றுக்கொள்ள எங்களுக்கு நன்மாதிரியாகவும் ஆறுதலாகவும் இருந்தீர். நாங்கள் இவ்வுலக செல்வங்கள் இன்பங்களில் அதிக ஈடுபாடு காட்டாமல் துன்பங்களில் ஆர்வமாயிருக்க செய்ய உம்மை மன்றாடுகின்றோம். வேதனை நிறைந்த புனித சூசையப்பரே, துன்பப்படுகிற எங்கள் மேல் இரக்கமாயிரும். வேதனை நிறைந்த புனித சூசையப்பரே, எங்கள் துன்பங்களை நீக்கியருளும். வேதனை நிறைந்த புனித சூசையப்பரே, எம்மை உம்மோடு மோட்சத்தில் சேர்த்து கொள்ளும். ஆம், இன்று நம்மால் முடிந்தவரை நோயாளிகளுக்காக ஜெபிப்போம். நோயாளிகளில் யாருக்காவது ஒருவருக்கு நம்மால் இயன்ற உதவியை செய்வோம்.